Hi friends, welcome back to my channel Piggy Bank. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் குழந்தைங்களுக்கு நிறைய நகை போட்டு கல்யாணம் பண்ணணும் அப்படின்ற ஒரு ஐடியாவில் இருக்கீங்கன்னா தயவு செஞ்சு இந்த வீடியோ வந்து பாருங்கள், ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த வீடியோ மேக் பண்ணுறதுக்கு எனக்கு ரொம்பவே மோட்டிவேஷ்னலாக இருந்தவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ரீசெண்டாக இறந்து போன Rithanya அப்படின்றவங்க தான். எனக்கு ரொம்பவே மனசு கஷ்டமாக இருந்தது. இந்த விஷயம் கேள்விப்பட்டதில் இருந்து அதிலிருந்து ஈஸியாக கடந்து போக முடியல. நிச்சயமாக சொல்கிறேன், அந்த பொண்ணுக்கு வந்து நீதி கிடைக்கணும். எந்த ஒரு பிரச்சனைக்குமே தற்கொலை வந்து தீர்வு ஆகாது. நம்ம இது வாயில் ஈஸியாக சொல்லிடலாம். அந்த பிரச்சனையில் இருக்கவங்களுக்கு மட்டும்தான் அதோட பாதிப்பு வந்து தெரியும். பட் அவங்கள அதுலேருந்து ரெக்கவர் பண்ணுறதுக்கு சப்போர்ட்டிங்காக ஒருத்தர் இருந்தால் மட்டும்தான் அவங்களால வந்து அதுலேருந்து வெளியே வர முடியும். எனிவே அவங்களுக்கு வந்து அந்த மாதிரி யாரும் கை கொடுக்கலையா என்னன்னு தெரியல, இல்லை அவங்களால வந்து அவங்க பாதிக்கக்கூடாது அப்படின்னு நினச்சாங்களோ என்னமோ. பட் தற்கொலை வந்து எந்த ஒரு பிரச்சனைக்குமே தீர்வு ஆகாது. லைஃப்பில் வந்து ஒவ்வொரு நாளும் நம்ம வந்து போராடணும். பெண்ணாக பிறந்துட்டோம் அப்படின்னாலே வாழ்க்கையில் ஒரு ஒரு நாளும் போராட வேண்டிய கட்டாயத்தில் தான் நம்ம இருக்கிறோம். ஆனால் அதை வந்து நம்ம ஜெயிச்சு மேலே வரணும்னு தான் நினைக்கணுமே தவிர அதை வந்து அங்கேயே முடிச்சிக்கணும் அப்படின்னு மட்டும் எப்போவே நினைக்கக்கூடாது. தற்கொலை அப்படின்றது ஒரு தீர்வு அப்படின்னு நினச்சிருந்தாங்கன்னா நாட்டில் இது வரைக்கும் பாதி பேர் உயிரோடு இருந்திருக்க மாட்டோம். ஏன்னா எல்லாருமே ஏதோ ஒரு பிரச்சனையில் பாதிக்கப்பட்டு அதுலேருந்து மீள முடியாமல் கஷ்டப்பட்டு தான் அதுலேருந்து வெளியே வந்திருப்பாங்க. அப்படி பார்த்தா என்னோடய லைஃப்லேயே வந்து பார்த்திங்கன்னா நிறைய தோல்விகளை மட்டுமே பார்த்துட்ருக்கேன். இது வரைக்குமே ஒரு சக்ஸஸ் கூட என் லைஃப்பில் நான் பார்த்ததே கிடையாது. ஒரு விஷயம் வந்து சாட்டிஸ்ஃபேக்ஷன் வந்து அடைஞ்சிருக்குனே தவிர, ஆனால் அதில் வந்து ஜெயிச்சது அப்படின்றது நான் இதில் ஜெயிச்சிட்டேன்ப்பா அப்படின்னு வாய் விட்டு சொல்கிற அளவுக்கு என் லைஃப்பில் எதுவுமே நடந்ததே கிடையாது. எவ்வளவோ ஏமாற்றம், மன அழுத்தம் அதெல்லாம் மீறி தான் நான் இந்த இடத்துல உட்காந்து உங்ககிட்ட பேசிகிட்டு இருக்கேன். ஸோ தயவு செஞ்சு தற்கொலை பண்ணிக்கணும் அப்படின்னு மட்டும் நினைக்காதீங்க. ஜெயிச்சு காட்டணும் வாழ்க்கையில். நம்மளை வந்து மேலே வரக்கூடாது அப்படின்னு நினைக்கிறவங்க முன்னாடி நம்ம நல்லா வாழ்ந்து காட்டணும் மட்டும் நினைங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு உங்கள் குழந்தைங்களுக்கு வந்து திருமணம் பண்ணணும் அப்படின்னு நினச்ச உடனே அந்த பொண்ணுக்கு எவ்வளோ நகை போடலாம், அந்த பொண்ணுக்கு என்ன சீர்வரிசை செய்யலாம், அந்த குழந்தைக்கு வந்து எப்படிலாம் வந்து கிராண்டாக கல்யாணம் பண்ணலாம் அப்படின்ட்டு தான் நினைக்கிறோமே தவிர அந்த பொண்ணு கல்யாணம் பண்ணிக்கக்கூடிய பசனை பற்றி கொஞ்சம் கூட மைண்ட் பண்ணுறதே கிடையாது. உதாரணத்துக்கு சொல்லணுன்னா, ஒரு குழந்தை பிறந்ததுலேருந்து அந்த குழந்தை என்ன படிக்கணும், எந்த ஸ்கூலில் படிக்கணும், எப்படி படிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்து பார்த்து நம்ம வந்து படிக்க வைப்போம். படித்து முடித்த உடனே ஒரு நல்ல காலேஜில் சேர்ப்போம். அதுக்கு பணம் செலவு பண்ணி நல்லா ஒரு காலேஜில் வந்து ஷீட் வாங்கி கொடுத்து அந்த குழந்தை அதில் நல்லா பெஸ்ட்டாக வரணும் அப்படின்னு நினைப்போம். அது வந்ததுக்கு அப்புறமா கூட சில பேரண்ட்ஸ் என்ன பண்ணுவாங்க, அவங்கள வந்து அவங்களுக்கு ஒரு நல்ல கரியர் இருக்கணும்னு சொல்லிட்டு வேலைக்கு அனுப்புவாங்க. சில பேர் வந்து கல்யாணம் பண்ணி கொடுப்பாங்க. இவ்வளோ நாள் வந்து ரொம்ப பார்த்து பார்த்து செஞ்சவங்க என்ன பண்ணிடுவாங்கன்னா, அந்த கல்யாணம் அப்படின்னும் போது இன்னொருத்தர் சொன்னதை நம்பி அந்த குடும்பம் நல்ல குடும்பம், அவங்க வந்து ரொம்ப நல்லவங்க, அவங்க வசதியானவங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 5 நிமிஷம் தான் யோசிப்பாங்க, டக்குன்னு வந்து முடிவு பண்ணிடுவாங்க.
அதாவது ஒரு குழந்தை பிறந்ததுலேருந்து அது கரெக்டாக அந்த காலேஜ் வயசு முடிக்கிற வரைக்குமே வந்து 100% கொடுத்து அந்த குழந்தைக்கு வந்து எஃபர்ட் கொடுப்பாங்க. ஆனால் அந்த கல்யாண விஷயம் அப்படின்னும் போது ஒரு 10% தான் எஃபர்ட் வந்து எடுத்துப்பாங்க. இதை யாரையும் நான் வந்து புண்படுத்துறதுக்காக சொல்லலை, அவங்களோட ஒரு அறியாமையை தான் நான் எடுத்து காட்டுறேன். அதாவது இன்னொருத்தர் சொல்கிறத நம்புகிறோமே தவிர நம்ம அவங்கள செக் பண்ணி பார்க்கணும் அப்படின்னு நினைக்கவே மாட்டோம். அவங்க வசதியானவங்க, அவங்க நல்லவங்கன்னு அப்படின்னு தெரிஞ்ச உடனே எங்கே அந்த சம்மந்தம் நம்ம கைவிட்டு போயிடுமோ அப்படின்னு பயத்தில் அவங்க சொல்கிறதுக்கெலாம் தலையாட்டி நம்ம பொண்ணையும் நகையும் எல்லாத்தையும் கொடுத்துட்டு அவங்களுக்கு வந்து அடிமையாக இருக்கிற மாதிரி ஒரு சூழ்நிலையை வந்து நம்ம அமைச்சிப்போம். இதெல்லாம் தவிர்க்கிறதுக்கு ஒரு 3 பாயிண்ட் வந்து சொல்கிறேன், அதை கவனமாக கேட்டுக்கோங்க. ஃபஸ்ட்டு பாயிண்ட் என்ன அப்படின்னா, ஃபஸ்ட்டு சொன்ன மாதிரி தான் எப்படி வந்து படிப்புக்கு வந்து நம்ம 100% வந்து கொடுக்குறோமோ அதே மாதிரி கல்யாணத்துக்கும் 100% வந்து நம்ம கொடுத்தே தான் ஆகணும். ஏன்னா கல்யாணத்துக்கு முன்னாடி வந்து அவங்க 50% வாழ்ந்தாங்கன்னா கல்யாணத்துக்கு அப்புறம் ஒரு 50% வாழ்க்கை வந்து அவங்களுக்கு இருக்குது. அது நிம்மதியாக ஒரு சந்தோஷமாக இருக்கணும்னா அந்த எஃபர்ட் நம்ம போட்டு தான் ஆகணும். கொஞ்சம் கூட நம்ம யோசிக்கவே யோசிக்காதீங்க. ஃபஸ்ட்டு வந்து அந்த பையனை நம்ம வந்து ஃபிக்ஸ் பண்ணுறோம் அப்படின்னுட்டோடனே அவங்களுக்கு என்ன நகை போடுறோம், என்ன செய்கிறோம் அதெல்லாம் தாண்டி முதல்ல வந்து அவங்க சுற்றி இருக்கிறவங்கள விசாரிங்க. அதாவது அவங்க ரெகுலராக பார்க்கக்கூடிய ஆள், அவங்க பழகக்கூடிய ஆள், இதுக்கு முன்னாடி அவங்க என்ன காலேஜில் படித்தாங்க, அந்த காலேஜில் அந்த பையன் எப்படி நடந்துக்கிட்டான், அவனோட பிஹேவியர் எப்படி, பொண்ணுங்களோட அவங்களோட அப்ரோச் என்ன அப்படின்லாம் வந்து விசாரிக்க வந்து ஆரம்பிங்க. சில பேர் வந்து சொல்லுவாங்க, இதை மாதிரி நாங்கள் பொண்ணு சைடு வந்து விசாரித்தா அது வந்து நீங்கள் ஏற்றுப்பீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க. உங்களுக்கு வந்து சந்தேகம் இருந்தால் தயவு செஞ்சு பொண்ணு வீட்டு சைட்லேயும் விசாரிங்க, அது தப்பே கிடையாது. கல்யாணத்துக்கு முன்னாடி 1000 வாட்டி வந்து நம்ம விசாரிக்கலாம், எல்லாம் பண்ணலாம். கல்யாணம் அப்படின்னு ஒன்று முடிஞ்சதுக்கப்புறமா அதுக்கப்புறம் வந்து அப்ரோச் பண்ணுற விதமே வேறு மாதிரி இருக்கும். ஏதோ ஒரு சூழ்நிலையில் ஏதோ ஒரு விஷயத்துக்கு கட்டுப்பட்டு நம்ம அதுலேருந்து வெளியே வர முடியாமல் ரொம்ப திணறி போயிடுவோம். அதுக்குனால தயவு செஞ்சு கல்யாணத்துக்கு முன்னாடி 1000 வாட்டி யோசிங்க. அந்த அளவுக்கு வந்து ஓப்பன் மைண்டடாக இல்லாதவங்கள வந்து நீங்கள் சூஸ் பண்ணாதீங்க. தன்னோட பர்சனல், தன்னோட ஒரிஜினல் கேரக்டர் தெரியக்கூடாது அப்படின்னும் போது ஏதோ ஒரு விஷயம் அங்கே வந்து தப்பாக இருக்குன்றதை புரிஞ்சுக்கோங்க. ரெண்டாவது பாயிண்ட் என்னென்னா, ஒரு பையன் வந்து நல்ல வேலையில் இல்லைன்னா அவன் எப்படியாப்பட்ட குடும்பத்தில் இருந்தாலும் சரி, அவன் ராஜ பரம்பரையாக இருந்தால் கூட அந்த பையனுக்கு பொண்ணை கல்யாணம் பண்ணி கொடுக்காதீங்க. அவனோட தேவைக்கு அவன் சம்பாதிக்காத போது அவன் எப்படி உங்கள் பொண்ணை நல்லா பார்த்துப்பான்? நீங்கள் 1000 பவுன் போட்டால் கூட அவன் எப்படி பார்த்துப்பான் அப்படின்ட்டு நீங்கள் நினைக்கிறீங்க. தயவு செஞ்சு அந்த தவறை வந்து பண்ணாதீங்க. அவனோட சுய செலவுக்கு அவன் சம்பாதிக்கலைன்னா கண்டிப்பாக அவன் வந்து தகுதியே கிடையாது உங்கள் பொண்ணை பார்த்துக்கிறதுக்கு. இல்லைங்க பையனுக்கு நல்ல வேலை தேடிட்டு தான் இருக்கிறோம், நல்லா வந்து அப்படி இல்லைன்னா நாங்கள் பிஸ்னஸ் கூட வச்சு கொடுத்துருவோம், அது வந்து கல்யாணத்துக்கு முன்னாடி பண்ணட்டும், கல்யாணத்துக்கு அப்புறம் இதை பண்ணுறோம் அதை பண்ணுறோன்னு சொன்னாங்கன்னா அதை தயவு செஞ்சு ஒத்துக்காதீங்க. கல்யாணத்துக்கு முன்னாடி பிஸ்னஸ் வச்சு கொடுங்க, அதில் அவன் சக்ஸஸ் ஆகட்டும், அதுக்கப்புறமா நான் என் பொண்ணை கொடுக்குறேன்னு போல்டாக சொல்லுங்கள். அப்படி இல்லைன்னா அவங்க பேரண்ட்ஸ் வந்து நல்லா சம்பாதிக்கிறாங்க, ஒரு கவர்மெண்ட் ஜாபில் இருக்காங்க, நல்ல வசதி இருக்குன்னா அந்த பேரண்ட்டோட பணம் அது. அந்த பையன் வந்து கடைசி வரைக்கும் அவங்க பேரண்ட்டை வந்து டிபெண்ட் பண்ணி தான் இருப்பான். நெக்ஸ்ட்டு என்ன பண்ணுவான், உங்கள் பொண்ணுக்கு போடுற நகை பணத்தை வந்து டிபெண்ட் பண்ணியிருப்பானே தவிர சுயமாக சம்பாதிக்கணும் அப்படின்ற எண்ணம் அவனுக்கு துளி கூட இருக்காது. நீங்கள் கொடுத்த பணம்லாம் காலி ஆயிடுச்சுன்னா மறுபடியும் உங்ககிட்ட தான் வாங்கிட்டு வான்னு சொல்லுவானே தவிர அவனுக்கு சம்பாதிக்கணும் அப்படின்ற எண்ணம் வந்து கடைசி வரைக்கும் வராமலே போயிடும். ஏன்னா உக்காஞ்சி சாப்பிட ஆரம்பிச்சிட்டாங்கன்னா அதுவே பழக்கமாக மாறிடுமே தவிர திருப்பி போய் வேலைக்கு போகணும் அப்படின்ற எண்ணம் வரவே வராது. ஆனால் சுயமாக சம்பாதிக்கிறவன் அப்படி கிடையாது. கேட்பான், என் வாழ்க்கைக்கு வந்து கொஞ்சம் மாற்றம் வேணும், இந்த அமௌண்ட் கொடுங்க நான் கொஞ்சம் மேலே வருவேன் அப்படின்றவங்கள வந்து நம்பி கூட கொடுக்கலாமே தவிர அதுவுமே தவறு தான். இருந்தாலும் வேறு வழி இல்லைன்னும் போது நம்ம கொஞ்சம் ஸ்பெண்ட் பண்ணலாம். அதுவே தவறுன்னும் போது இந்த மாதிரி உக்காஞ்சி சாப்பிட்றனுக்கு போய் கொடுக்கலாமா? தயவு செஞ்சு அந்த தவறை வந்து பண்ணாதீங்க. மூணாவது பாயிண்ட் ரொம்பவே முக்கியம். ஒரு பெண் குழந்தைக்கு கல்யாணம் அப்படின்னு முடிவு பண்ணிட்டிங்கன்னா அந்த குழந்தைக்கு அந்த வீட்டில் என்ன மாதிரிலாம் பிரச்சனை வரும், அதை எப்படி அவங்க எதிர்கொள்ளணும் அப்படின்றத தெளிவாக வந்து அவங்களுக்கு சொல்லிக் கொடுங்க. அது தவறே கிடையாது. சில பேரண்ட் வந்து அவங்களே போய் தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்ட்டு நம்பி விட்டுருவாங்க. அந்த மாதிரி பண்ணாதீங்க. உங்கள் குழந்தை வந்து உங்ககிட்ட இருக்கிற வரைக்கும் ரொம்ப சேஃபாக ஃபீல் பண்ணுவாங்க. புதுசாக ஒருத்தர் வீட்டுக்கு போனதுக்கப்புறம் அந்த இடத்துல ஒரு பிரச்சனை அப்படின்னும் போது உங்ககிட்ட தான் ஓடி வருவாங்க. அவங்களால வந்து அதை பேலன்ஸ் பண்ண முடியாது. அதை எப்படி பேலன்ஸ் பண்ணணும் அப்படின்றத அவங்களுக்கு தெளிவாக வந்து சொல்லி புரிய வைங்க. லைஃப்னால் என்ன மாதிரியான பிரச்சனைலாம் வரும், அதை எப்படி நம்ம எதிர்கொள்கிறது, நீ பார்க்குற ஒரு விஷயம் வந்து அது அப்படியே இருக்காது. ஒரு சைடு வந்து நெகட்டிவும் இருக்கும், ஒரு சைடு வந்து பாசிட்டிவும் இருக்கும். அதை எப்படி ரெண்டுமே சேர்த்து நம்ம பேலன்ஸ் பண்ணுறது அப்படின்றத கொஞ்சம் தெளிவாக அவங்களுக்கு சொல்லி புரிய வைங்க. இல்லைங்க நம்ம பசங்கிட்ட இதை முதலே சொன்னால் அவங்க பயந்துருவாங்க, அப்புறம் கல்யாணமே வேணான்னு சொல்லுவாங்க அப்படிலாம் கிடையாது. கல்யாண வாழ்க்கை அப்படின்னும் போது நம்ம லைஃப்பில் வந்து நீ நினைக்கிற மாதிரி ஃபேண்டஸியாக மட்டும் இருக்காது. நிறைய அப்ஸ் அண்ட் டவுன்ஸ்லாம் இருக்கும். இந்த மாதிரி பிரச்சனைலாம் வரும் லைட்டாக. ஸோ அதை எப்படி நீ வந்து அப்ரோச் பண்ணி அதுலேருந்து எப்படி ஜெயிக்கிற அப்படின்றதான் நீ லைஃப்பில் வந்து சக்ஸஸ் ஆகிறதுக்கு ஒரு வழி அப்படின்றத அவங்களுக்கு வந்து சொல்லணும். கல்யாணம் அப்படின்ன உடனே அந்த கல்யாணத்துக்கு எவ்வளோ செலவாகும், என்ன ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு அதில் நம்ம வந்து முக்கியத்துவம் கொடுக்கறத தவிர்த்துட்டு அந்த பொண்ணுக்கு அந்த லைஃப்பை எப்படி கொண்டு போகணும், அது எப்படிப்பட்டதாக இருக்கும், அதை எப்படி நீ வந்து சரி பண்ணணும், ஏதாவது ஒரு பிரச்சனை வந்து அதில் எப்படி சரி பண்ணணும், அப்படி அந்த பிரச்சனையை சரி பண்ண முடியலன்னா அதுலேருந்து எப்படி வெளியே வரணும் அப்படின்றதெல்லாம் நிறைய நம்ம சொல்லி கொடுக்குற மாதிரி இருக்கும். அது எப்படிங்க கல்யாணம் ஆக போகிற பொண்ணுக்கு இதெல்லாம் சொன்னால் அவங்க பயந்துட மாட்டாங்களா அப்படின்ட்டு. இப்போ நம்ம நினைக்கிற மாதிரி குழந்தைங்க கிடையாது. நிறைய விஷயங்க வந்து அவங்களுக்கு தெரியுது. சில குழந்தைங்க வந்து தன்னோட பேரண்ட்ஸ் சண்டை போடுறதெல்லாம் பார்த்துட்டு சில பேர் கல்யாணமே வேணான்லாம் இருப்பாங்க. யாருக்குமே எதுவுமே தெரியாதுன்னெலாம் இல்லை, தெரியும். பட் அந்தளவுக்கு தெளிவாக தெரியாது தான் அங்கே பிரச்சனையே. அவங்க ஒரு மைண்டில் வச்சுருப்பாங்க, அங்கே நடக்கிறது ஒன்று அப்படின்னும் போது அது ரெண்டுமே மேட்ச் ஆகலை அப்படின்னும் போது சட்டுன்னு அவங்க வந்து ரொம்பவே குழம்பிடுவாங்க. அதனால தான் நிறைய பிரச்சனையும் வருது. ஒரு குழந்தைய ஃபினான்ஷியல் லெவலில் எந்த அளவுக்கு நம்ம ஸ்ட்ராங் பண்ணணும்னு நினைக்கிறோமோ அதை விட மென்டல் லெவலில் வந்து அவங்கள ஸ்ட்ராங் பண்ணி தான் நம்ம கல்யாணமே பண்ணி கொடுக்கணும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்தது அப்படின்னு நினச்சிங்கன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணுங்கள். யாருக்காவது வந்து உங்கள் வீட்டில் கல்யாணம் பற்றி பேசிகிட்டு இருக்காங்கன்னா இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணுங்கள், ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். என்னோடய சேனல் வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்னோடய லைஃப்லேயும் ஒரு மாற்றம் வந்து கிடைக்கும். Thank you for வாட்சிங்.